Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இந்த நாளின் தேவ வார்த்தை தி ஈஸ்டர். ஹல்லேலூயா. என்னது? உயிர்த்தெழுந்தார். தேவன் தேவகுமாரன் உயிர்த்தெழுந்தார். இந்த நாள்ல ஆண்டவர் வாக்குத்தத்தமா அவருக்கு வார்த்தையை பாருங்களா. ஹல்லேலூயா. லூக்கா புஸ்தகம் 24வது அதிகாரம் 6வது வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் வச்சுக்கிறோம் இயேசு கிறிஸ்து அவர் ஒரு மண்ணோ இரும்போ செங்கல் சொல்லுவாங்களே, கல்லோ மண்ணோ கிடையாது. அவர் பேசுகிற தெய்வம், அவர் உயிருள்ள தெய்வம். நம்ம ஒரு உயிருள்ள தேவனை ஆராதிக்கணும்னு முத நீங்க புரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார். தேவனை தவிர இந்த உலகத்துல யாரும் உயிரோடு எழும்பினதே இல்லை. ஹல்லேலூயா. அவர் 33 வயசு வரை அந்த 33 வயசு வரை உயிரோடு இருந்திருக்காரு. 3 வருஷம் ஊழியம். சடனா என்ன செய்யறாரு? தன்னுடைய ஜனங்களுக்கு பாவத்துக்காக, பாவ நிவாரணத்துக்காக தன்னை பலியாக்கி அது 3 நாள் என்ன செய்யறாரு? மரித்து 3 நாள் உயிரோடு எழும்புறாரு. நம்மளால முடியுமா? முடியாது. ஹல்லேலூயா. அது எதுக்கு உயிரோடு எழும்புனார் தெரியுமா தேவ பிள்ளைகளே? என்னையும் உங்களுக்கு என்கிட்டையும் உங்கள்ட்டையும் இருக்கிற எல்லா பாவமும் கழுகப்படுவதற்காக, நம்ம செய்த பாவங்களை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வுடையதற்காக. ஹல்லேலூயா. வசனம் அதுக்கு கீழே பாருங்க, லூக்கா 24:50 போட்டிருக்கு. பெத்தேனியா வரைக்கும் அவர்களை அழைத்து கொண்டு போய் தம்முடைய கையை உயர்த்தி ஆசீர்வதித்தார். எதுக்குன்னா நம்ம பாவ சாபத்தெல்லாம் அவர் சுமக்கிறாரு. நம்முடைய என்ன செய்யறாரு? கைகளை உயர்த்தி நம்மள ஆசீர்வதிப்பதற்காக தான் இந்த பூமியில அவரு வந்திருக்காரு. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஆண்டவர் சபிக்கப்பட்டவரா? இல்ல இல்ல, நம்ம சபிக்கப்பட்டவரா? உண்மையா சொன்னா நம்ம செய்யற பாவங்களுக்கு நம்மளை துண்டு துண்டா நறுக்கி என்ன செய்யணும்? கறிக்கடையில தான் கொண்டு போடணும். அவ்வளவுத்துக்கு மோசமான பாவம். நம்முடைய சிந்தனைகள், சரீரங்கள், சிந்தனைகள் எல்லாம் பாவத்துல இருக்கு, அழுக்கும் குப்பையுமா இருக்குது. அந்த பாவத்தெல்லாம் கழுகணும்னா பரிசுத்த ரத்தம் சிந்தப்படணும். நம்மளை படைத்த தேவனே பலியாகணும். அப்பந்தான் என்ன செய்ய முடியும்? நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்க முடியும். அப்பதான் ஆண்டவர் சமுதாய ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கன்னா மன்னிக்கப்படும். நமக்காக தான் சிலுவையில ஆண்டவர் என்ன செஞ்சாரு? சிலுவையை சுமந்திருக்கிறாரு. அது எனக்காக, உங்களுக்காக. அதை நீங்க ஒண்ணு முத புரிஞ்சுக்கணும். அந்த வசனத்தை கீழே அப்படி பாத்தீங்கன்னா, அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு எருசலேமுக்கு வந்தார்கள். ஏசப்பாட்ட சமூகத்துல மன்னிப்பு கேட்டுட்டோம்னா அதே மாதிரி நமக்கு சந்தோஷம், சமாதானம், ஒரு துக்கம் இல்ல. இனி சந்தோஷம் மட்டும்தான். ஹல்லேலூயா. எந்த போராட்டம் வந்தாலும் நம்ம பரலோகத்துக்கு போவோங்கிற நம்பிக்கை வந்துடும். அது காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்மளை ஆசீர்வதிக்க பாருங்க. அந்த வசனத்துல அவரு சொல்ல தம்முடைய கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஆண்டவர் சமுதிர ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்க சொல்லிட்டோம்னா அவர் நமக்காக தான் சிலுவை சுமந்தார் என்கிற அந்த ஞானம் நம்ம கண்கள்ல வெளிப்படும். அந்த ஞானம் நம்ம புத்தியில எட்டாத ஒரு ஞானம். அது வெளிப்படும் போது என்ன செய்யறாருன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். அதற்காக தான் இந்த நாள்ல எனக்காக உங்களுக்காக சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் இந்த உயிரோட இந்த நாள் எழுந்திருந்து, நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க, பயப்படாத மக்களே, நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லி ஆற்றி தேற்றுகிற ஆண்டவர் என்னோடு இந்த நாள்ல என்னோட உங்களோடு பேசிக்கொண்டிருக்காரு. அதற்கு நீங்க செய்யற ஒரே காரியம் என்னன்னா, அனுதின ஆண்டவர் சமூகத்துல ஒப்புரவு வாங்குங்க, மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா உங்களையும் நான் செய்த குற்றமா இருந்தாலும் நீங்க செஞ்ச குற்றங்களா இருந்தா மன்னிக்கிறார். அதனால மன்னிப்பு தருகிற ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா அவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் சொன்ன வாக்குத்தத்தத்தின் வசனப்படி தம்முடைய கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஆண்டவரே, அந்த வார்த்தையின்படி இந்த ஜெபத்திலே ஆண்டவரே பங்கேற்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் உம்முடைய கைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.